இன்றைக்கி நம்ம கப்பல் போக போகிற நாடு தான் PNG, அதாவது பப்புவா நியூகினியா. இந்த நாட்டுக்கு இன்னொரு பேர் இருக்குங்க, பறவைகளின் சொர்க்கம். அந்த சொர்க்கத்தை பார்க்குற வாய்ப்பு எனக்கு கிடச்சிச்சுங்க. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. நீங்கள் இந்த பப்புவா நியூகினியா நாட்டை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த நாட்டை உங்கள் லைஃப் லாங் மறக்க மாட்டீங்க. இதுவரை நான் சுற்றி பார்த்த நாடுகளில் இந்த பப்புவா நியூகினியா அனுபவங்கள் அழகாகவும் வித்தியாசமாகவும் இருந்துச்சுங்க. நம்ம கப்பல் இப்போ கிம்பேங்கிற போர்ட்டில் பாமாயில் ஏற்றுறதுக்காக போய்கிட்டு இருக்குங்க. இந்த கிம்பே எங்கே இருக்குன்னா டவுன் இன் நியூ பிரிட்டனில் இருக்குது. அதாவது பப்புவா நியூகினியாவில் ஒரு பெரிய டவுன். அட, பப்புவா நியூகினியாவே எங்கே இருக்குன்னு தெரியாது, நீ வேறு அப்படிங்கிறீங்களா? இந்த நாடு சவுத் பசிபிக் கடலில் ஆஸ்திரேலியாவுக்கு வடக்கு பகுதியிலையும் இந்தோனேஷியாவுக்கு கிழக்கு பகுதியிலையும் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம கப்பல் போக போகிற கிம்பே துறைமுகம் இருக்கிற பகுதிக்கு கவர்னர் யாருன்னு தெரியுமா? அது ஒரு தமிழன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் பேர் சசீந்திரன் முத்துவேல். இவர் நம்ம தமிழ்நாட்டில் சிவகாசியில் பிறந்தவர். அங்கே உள்ள மக்களோட லவ்வபிள் பர்சன்மே சொல்லலாம். இது நானாக சொல்லலை, அங்கே உள்ள மக்கள்கிட்ட கேட்டதில் தெரிஞ்சது தான். நானும் எத்தனையோ ஷோர்லீவ் போயிருக்கேங்க. ஆனால் இதுதான் பெஸ்ட்டு ஷோர்லீவ்னு சொல்லுவேன். அது ஏனுங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஒரு வழியாக எந்த டக் போட் உதவியும் இல்லாமல் சேஃபாக ஜட்டியில் பெர்த் பண்ணிட்டோங்க. கப்பல் கரையில் கட்டுனதும் எண்ணெய் ஏற்றுறதுக்கான ஹோசஸ் கனெக்ட் பண்ணிட்டாங்க. மற்ற எல்லா முக்கியமான வேலையை முடிச்சுட்டு ஈவினிங் போல் கப்பல்ல இருந்து அப்படியே சுற்றி பார்த்தோங்க. சுற்றி மலைகளும் அடர்ந்த காடுகளும் தாங்க தெரிஞ்சு, வேறு ஒன்றும் சிறப்பாக ஒன்றும் தெரியலைங்க. அப்புறம் என்னோட டியூட்டியை முடிச்சு ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில் ஒரு 6 மணி போல் வந்து பார்த்தா மலைகளை கிழிச்சிட்டு போகிற மேகக்கூட்டங்களும் மலைகளோட அடிவாரத்தில் சூழ்ந்திருக்கிற பனிமூட்டங்களும் பச்சை பசேன்னு இருக்கிற காடுகளும் விதவிதமான பறவைகளின் சத்தமும் மனசை ஏதோ பண்ணுச்சு. இந்த தருணம் கரைகளே தெரியாத நடுக்கடலில் பயணம் செஞ்சுட்டு வந்த எங்கள் கண்களுக்கு விருந்துன்னே சொல்லலாம். எங்கள் கப்பலில் பல பேர் இதெல்லாம் ரசித்து வீடியோ எடுத்த ஆட்களும் இருந்தாங்க. கப்பலை விட்டு வெளியிலேயே வராத கண்டுக்கிறாத ஆட்களும் இருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரசிக்க தெரியாதவன் சொர்க்கத்தில் இருந்தாலும் அது அவனுக்கு நரகம் தானே அப்படின்னு தான் தோணுச்சு. இதெல்லாம் ரசிச்சுட்டு இருந்த அதே நேரத்தில் இந்த கண்ட்ரியில் இருக்கிற பாம் ஆயில் ஃபேக்டரியோட சீஃப் இன்ஜினியர் நம்ம கப்பலுக்கு வந்தாருங்க. அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது தான் தெரிஞ்சு அவர் ஒரு மலேசியன் தமிழ். அப்புறம் என்ன சொல்லவா வேணும், பாசத்தை பொலி பொலின்னு பொழிஞ்சிட்டாருங்க. அது மட்டும் இல்லாமல் என் கப்பலில் இருந்த கேப்டனும் தமிழ் தான். ஸோ அதுக்கப்புறம் நம்ம கேப்டன் அந்த ஃபேக்டரி இன்ஜினியர்கிட்ட இங்கே சுற்றி பார்க்க எதுவும் இடம் இருக்கான்னு கேட்க அவர் உடனே நாளைக்கு 10 மணிக்கு ரெடியாக இருங்கப்பா, பக்கத்தில் ஒரு சூப்பரான லேக்குக்கு நானே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாருங்க. கரெக்டாக அவர் சொன்ன மாதிரி 10 மணிக்கு ஜீப்பும் வந்துருச்சுங்க. எங்களை கைடு பண்ண ஏஜென்ட் டீனாக்காவும் வந்திருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து நாங்கள் 4 பேர் கிளம்பி அப்படியே போய்கிட்டு இருந்தோம் ஜீப்பில். அந்த இடங்களை அப்படியே ரசிச்சுக்கிட்டே அவங்களோட பேசிக்கிட்டே வந்திருந்தோம். அவங்கள்ட்ட வந்து இந்த நாட்டை பற்றியும் இதில் உள்ள மக்களோட கல்ச்சர்ஸ் எல்லாத்தையும் பற்றி பேசிக்கிட்டே இருந்தோம்.
அதையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இந்த ஸ்டேட்டோட கவர்னர் சசீந்திரன் முத்துவேலை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அங்கே தூரத்தில் இருக்கிற அந்த மின்கம்பத்தை காமிச்சு கவர்னர் சசீந்திரன் முத்துவேல் இந்தியன்ஸோட உதவியோட இந்த மின்கம்பம் அமைச்சதாக சொன்னாங்க. அப்புறம் அவங்களோட பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களோட கலாச்சாரங்கள் நம்ம தமிழ்நாட்டில் பின்பற்ற கலாச்சாரங்களோட ஒரு சிலது ஒத்து போகிற மாதிரியே தெரிஞ்சுச்சு. அது என்னென்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து தமிழ்நாட்டில் வந்து நம்ம நல்லது கெட்டதுக்கெலாம் வெத்தலை பாக்கு யூஸ் பண்ணுவோம். அப்புறம் வந்து ஏதாவது இன்விடேஷன் அழைக்கும் போது வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிடுவோம். அந்த பழக்கம் வந்து இந்த நாட்டிலையும் கடைபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னென்னா பெரியவங்க காலை தொட்டு கும்பிட்றது, இது இந்தியாவில் கடைபிடிக்கிறது. இந்தியாவுக்கு அப்புறம் இந்த நாட்டில் தான் நான் கேள்விப்படுறேன் பெரியவங்க காலை தொட்டு கும்பிட்ற பழக்கம். அடுத்து நம்ம இந்தியாவில் தான் அதிகமான மொழி இருக்குன்னு ஒரு பர்சனலாக நினச்சதெல்லாம் உண்டு. ஆனால் இவங்க சொல்கிறத கேட்டு எனக்கு பெரிய ஷாக் தான் இருந்துச்சு. இந்த நாட்டில் 850க்கும் மேற்பட்ட லாங்குவேஜஸ் இருக்குது. உண்மையான பாப்புலேஷனில் அதிகமான லாங்குவேஜஸ் இருக்கிற ஒரே நாடு இந்த நாடு தான். அது மட்டும் இல்லாமல் 50 விழுக்காடு கொண்ட மக்கள் ஆங்கிலமும் பேசுவாங்களாம். அடுத்து இந்த பப்புவா நியூகினியா தான் வேர்ல்டு தேர்டு லார்ஜஸ்ட் ரெயின் ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்களாம். அதாவது வேர்ல்டுலேயே மூணாவது அதிகமாக மழை பெய்யக்கூடிய காடுகள் இந்த நாட்டை தான் சொல்கிறாங்க. இந்த நாட்டில் ட்ரீ கங்காருன்னு சொல்ல போகிற மரம் ஏறக்கூடிய கங்காரூஸ் இங்கே மட்டும்தான் இருக்குதான். வித்தியாசமான பறவைகளும் விலங்குகளும் பெரிய பட்டாம்பூச்சி, பெரிய வகையான பட்டாம்பூச்சிகளும் இங்கே தான் இருக்குதான். இந்த நாட்டில் 70 விழுக்காடுகள் காடுகளாகவே அமைஞ்சிருக்கான். அது மட்டும் இல்லாமல் 1000க்கும் மேற்பட்ட பழங்குடியினரும் இன்னமும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களாம். இந்த நாட்டில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை மாதிரி இங்கே வாழ்கிற மக்களும் கடலும் கடல் சார்ந்த இடங்களும் மலைகளும் மலை சார்ந்த இடங்களும் அந்த மாதிரியே இன்னமும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் எங்களோட வந்த ஏஜென்ட் டீனா அவங்க கவர்னர் சசீந்திரன் முத்துவேல் சாரை பற்றி ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் இது பண்ணாங்க அது பண்ணாங்க எல்லாமே மாறுச்சு அப்படின்னு நிறையா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க மட்டும் இல்லாமல் எங்கள் கூட இருந்த டிரைவரும் அவரை பற்றி ரொம்ப அழகாக சொல்லிக்கிட்டு இருந்தார். அப்படியே பேசிக்கிட்டே சுற்றி உள்ள இடங்களெல்லாம் ரசிச்சுக்கிட்டே போனோம். ரொம்ப க்ரீனரியாக ரொம்ப அழகாக இருந்துச்சு உண்மையிலேயே. எங்களோட வந்து எல்லாருமே அப்படி சைடை பார்த்த பார்வையாக தான் இருந்தோம். உள்ளே யாருமே பார்க்கல, வெளியில தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். மற்ற எந்த நாட்டில் ஷோர் லீவ் போனாலும் வெறும் கட்டடங்கள்லாம் பார்த்துட்டு இங்கே நல்லா க்ரீனரியாக மரங்களும் தோட்டங்களுமா பார்க்குறது உண்மையிலேயே ஒர்த்தாகவே இருந்துச்சு. கூட வந்திருந்த எல்லாருமே அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. போக போக அப்படியே ஒவ்வொரு தோப்புகளாக வந்துருந்துச்சு. வாழை மர தோப்பு, அப்புறம் தென்னை மர தோப்பு, இந்த மாதிரி ஒவ்வொன்றா வந்துச்சு. அப்படியே நம்ம கேரளாக்குள்ளே என்ட்ராகி போன மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துச்சு. அப்படியே பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கும்போது ஒரு மலை மட்டும் தனியாக வித்தியாசமாக தெரிஞ்சுங்க. அது என்னன்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க சொல்கிறாங்க, இது வெறும் மலை இல்லை எரிமலைப்பா அப்படின்னு. அல்லு விட்டுருச்சுங்க எல்லாருக்கும். இந்த எரிமலை பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. 14-15 வருஷத்துக்கு முன்னாடி ஒன் டைம் வந்து ஆக்டிவ் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அது மேலே அப்பப்போ புகையாக வரும்னு சொன்னாங்க. இல்லை அந்த மேகங்கள் வந்து மறைச்சனால அந்த மலையோட உயரம் ஷார்ப்னஸ் வந்து தெரியலை, சுத்தமாக தெரியலை. நாங்கள் இதை வியப்பாக பார்த்துட்டு இருந்ததை பார்த்து அந்த நம்ம ஏஜென்ட் டீனாக்கா, இது என்னப்பா மலை, இதோட பெரிய எரிமலை பக்கத்தில் இருக்குது, இதை சுற்றி ஒரு 3 எரிமலை பக்கத்தில் இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
இந்த எரிமலையை பார்த்துட்டு எல்லாரும் ஃபோட்டோஸ் வீடியோலாம் எடுத்துட்டு அப்படியே போக்கிட்டு இருக்கும்போது இங்கே வர மலைகளையும் காடுகளையும் பார்த்துட்டு உள்ளே இருக்கிற இந்தியன்ஸ் எல்லாரும் டோரா பூச்சி கார்ட்டூனில் வர மாதிரி அடர்ந்த காடு, பெரிய மலை, அடுத்து நம்ம கடக்க போகிறது ஆறுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஆறும் வந்துடுச்சு. அப்படியே சிரிச்சுக்கிட்டே போனதில் 1 hour travel ஒன்றுமே தெரியலைங்க போகும்போது. இந்த மாதிரி கப்பல் உலகத்தில் எங்கே போனாலும் அந்த நாட்டோட சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வீடியோவாக நம்ம சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் இந்த ஆறை கடந்ததுமே நம்ம போக வேண்டிய இந்த ஏரியும் வந்துருச்சுங்க. அதை பார்த்ததுமே கொஞ்சம் கூட யோசிக்காமல் இறங்கிட்டாங்க எல்லாருமே. ஜீரோ பொல்யூஷன் சொல்லலாம். வாட்டர் அவ்வளோ கிளியர். சுற்றி மரங்களுக்கு நடுவில் இந்த ஏரி வரனால பார்க்குறதுக்கே அவ்வளோ பிரமிப்பாக இருந்துச்சு. அப்புறம் நம்ம ஃபிலிப்பினோ ஃப்ரெண்டு அவர் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு.
Yeah, okay.
அப்புறம் அந்த ரிவரில் 2 மணி நேரம் குளித்ததுக்கு அப்புறம் வெளியில் வர மனசே இல்லாமல் வெளியில் வந்தோங்க. அப்புறம் ஃபேக்டரியில் பாம் ஆயில் எடுக்கிற அந்த பாம் ட்ரீ தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. இந்த கண்ணுக்கு எட்டுற தூரம் ஃபுல்லாகவே இந்த பாம் ட்ரீ தான். நம்ம ஊரில் பாம் ட்ரீன்னு சொன்னால் எல்லோரும் பனைமரத்தை தான் நினைப்போம். ஆனால் இங்கே இருக்கிறதா நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி பனைமரம் இல்லைங்க. இது வந்து இதில் இருக்கிற பாம் நட்டுங்கிற ஒரு நட்டில் எடுத்துகிட்டு போய் நிறைய ப்ராசஸ்க்கு அப்புறம் ஃபேக்டரியில் பாம் ஆயிலை உருவாக்குறாங்க. நேரம் இல்லாத காரணத்தினால அந்த பாம் ஆயில் ஃபேக்டரியை வந்து விசிட் பண்ண முடியல. இந்த ஃபேக்டரியோட சீஃப் இன்ஜினியர் அவருக்கு திடீர்னு வேலை வந்தனால அவர் எங்களோட வரலை. ஆனால் இதெல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் திரும்பும்போது அவர் வந்து மீட் பண்ணார். அந்த மலேசியன் சீஃப் இன்ஜினியர் கேப்டன்கிட்ட கப்பல் எத்தனை பேர் தமிழர் இருக்காங்க, அவங்களுக்குலாம் நான் இளநீ தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு நம்ம கேப்டன் என்ன சொன்னார் தெரியுமா? எங்களுக்கு மட்டும் இளநீ தந்தீங்கன்னா அது நல்லா இருக்காது, கூட இருக்கிறவங்களுக்கு ஏதோ வருத்தத்தை உருவாக்கும் அப்படின்ற மாதிரி நாசுக்காக சொல்லிட்டாரு. அதுக்கு அந்த சீஃப் இன்ஜினியர் என்ன பண்ணாருன்னா, மொத்தம் கப்பலில் இருக்கிற எல்லாருக்குமே சேர்த்து 5-6 பண்டலில் இளநீ மட்டும் வந்துச்சு. அதை அப்படியே சீஃப் குக்கிட்ட கொடுத்து எல்லாருக்கும் சமமாக லஞ்சில் ஜூஸ் போட சொல்லி கொடுத்துட்டாரு. பட் நல்ல மனுஷனை இந்த வீடியோவில் நம்ம காட்டாமல் விட்டோம்னா நல்லா இருக்காதுல்ல, காட்டிடுவோம். இவர் தான் அந்த நல்ல மனிதர், கேப்டன் வைத்தீஸ் ஃப்ரம் சென்னை. இவரை பற்றி சொல்லணும்னா கப்பலில் வந்து ஃபன்னுக்கு ஃபன்னு, ஸ்ட்ரிக்ட்டுக்கு ஸ்ட்ரிக்ட்டுன்ற மாதிரி கப்பலையே மிரள விடுவார். அப்புறம் நல்ல ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு திருப்தியான மனநிலையில் ஜீப்பில் ஏறி திரும்பியும் ஷிப்புக்கு போய்கிட்டு இருக்கோம். அந்த தூரத்தில் தெரிகிறது தான் எங்களோட ஷிப்பு. சுமார் ஒரு 600 மீட்டர் இருக்குங்க கரையிலேருந்து கப்பல் கட்டியிருக்கிற அந்த ஜெட்டிக்கு போகிறதுக்கான தூரம். நான் எத்தனையோ நாடுகளில் இறங்கி சுற்றி பார்த்துட்டுலாம் வந்திருக்கோங்க. ஆனால் இந்த ஷோர் லீவ் தான் என் லைஃப்லேயே பெஸ்ட்டு ஷோர் லீவ்னு சொல்லுவேன். அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மற்ற நாடுகளில் இறங்கினா எல்லாம் சிட்டிஸ், கட்டடங்கள், பெரிய பெரிய மால்கள் அந்த மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு ஃபஸ்ட் டைம் ஒரு கிராமத்துக்குள்ளே, ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஒரு வித்தியாசமான ஒரு ஏரி, ஒரு வித்தியாசமான ஒரு இயற்கை அனுபவங்களில் போகிறது வந்து ரொம்ப உண்மையிலேயே வித்தியாசமாக இருந்துச்சு. நாங்கள் எங்கள் கப்பலுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த நாட்டில் ஒன்றுமே இல்லைன்னு சொன்னால் எங்கள் கப்பலில் வேலை பார்க்குறவங்களுக்கு நாங்கள் எடுத்த ஃபோட்டோஸ் வீடியோஸை காமிச்சு வெறுப்பேற்றிக்கிட்டு இருந்தோம். அடுத்த நாள் ஏர்லி மார்னிங் பப்புவா நியூகுனியாவில் பாமாயில் எடுத்துகிட்டு நம்ம கப்பல் கிளம்பிருச்சு. பப்புவா நியூகுனியாவுக்கு பாய் சொல்லியாச்சு. அடுத்து நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான இடங்களை பற்றி அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம்.